வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம Tnmediait சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்தியால ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிரிட்ஜஸ், என்னென்ன பிரிட்ஜ், அதாவது மேம்பாலங்கள், என்னென்ன மேம்பாலங்கள் இருக்கு, எந்தெந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடிய மேம்பாலங்கள் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டாப் டென் ஃபர்ஸ்ட் பத்து இடத்துல இருக்கக்கூடிய அழகான மேம்பாலங்கள், பியூட்டிஃபுல்லான வியூவோட காணப்படக்கூடிய மேம்பாலங்களை பத்தி தான் இந்த வீடியோல வாங்க பார்க்க போறோம். வெயிட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ளார போலாம். உங்களுக்கு இந்த நம்ம Tnmediait சேனலை இப்ப ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டன் ஐக்கான் பட்டன் அழுத்திட்டு நீங்க வந்து வீடியோ பாருங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இப்ப வெயிட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்தியால ஆரம்ப காலகட்டத்துல நம்மளுடைய உள்கட்டமைப்பு அப்படிங்கிறது பார்த்தோம்னா அந்த அளவுக்கு மிக வளர்ச்சி அடைஞ்சதா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல. பட் இப்போ ஒரு கடந்த ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளா பார்த்தோம்னா உள்கட்டமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. ஏன் அப்படி பார்த்தோம்னா தொண்ணூறுக்கு மேல படு தொண்ணூறுக்கு மேல அந்த உலகமயமாதல் அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து சைன் பண்ணதுக்கு அப்புறம் உலகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள் நம்ம இந்தியால வந்து முதலீடுகள் செய்ய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்படி செய்யும் போது அவங்களுக்கான அந்த போக்குவரத்துக்கு சாலையா இருக்கட்டும், அவங்களுடைய தொழில் வர்த்தகம் வந்து மேம்பட அடையிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா உள்கட்டமைப்பை வந்து டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு உலக நிதி மையங்கிட்ட இருந்து, அதே மாதிரி ஆசிய ஆஹ் நிதி மையங்கிட்ட இருந்து, இந்த மாதிரி வளர்ச்சி அடைஞ்ச நாடுகள்கிட்ட இருந்து அவங்கள்ட்ட இருந்து நிதி வாங்கி இந்தியால இருக்கக்கூடிய உள்கட்டமைப்பு வசதிகளை வந்து மேம்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி கடந்த ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளா பார்த்தோம்னா இந்தியால இருக்கக்கூடிய உள்கட்டமைப்பு இந்த சாலை போக்குவரத்தெல்லாம் பார்த்தோம்னா எவ்வளவோ டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி ஒரு அழகான ஒரு பத்து பியூட்டிஃபுல் பிளேசஸ், அதாவது மேம்பாலங்களை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். முதலாவதா நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பத்தாவதா பார்க்கக்கூடிய மேம்பாலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வித்யாசாகர் சேது மேம்பாலம் அப்படிங்கிறது தான். இது எந்த மாநிலத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கர்நாடகா மாநிலத்துல இருக்கு. நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்து இந்த பாலம் மேம்பாலம் வந்து கட்டப்பட்டது. ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு மேல இந்த மேம்பாலம் வந்து இருக்கு. ரொம்ப அழகான வியூவான ஒரு மேம்பாலம் இது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு எட்நூத்தி இருபத்தி மூணு மீட்டர் இதோடைய நீளம். இந்த மேம்பாலத்துடைய நீளம் பாத்தீங்கன்னா எட்நூத்தி இருபத்தி மூணு மீட்டர் கொண்டது இந்த மேம்பாலம். இது வந்து கர்நாடகா மாநிலத்துல இருக்கு. இது பிடிச்சிருக்கக்கூடிய இடம் பார்த்தோம்னா பத்தாவது இடத்துல இருக்கு. அடுத்தது ஒன்பதாவது இடத்துல என்ன மேம்பாலம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சில்க் போர்டு எலக்ட்ரானிக் சிட்டி மேம்பாலம்.
சில்க் போர்டு அப்படின்னாலே நம்மளுக்கு எலக்ட்ரானிக் சிட்டினாலே நம்மளுக்கு நல்லாவே தெரியும், பெங்களூர் தான். ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல இருக்கு. இது கர்நாடகா மாநிலத்துல பெங்களூர்ல வந்து இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மேம்பாலம். ஒரு சாலை போக்குவரத்து நெரிசல்ல இருந்து அந்த மாநிலத்துல, அது முக்கியமா பெங்களூர்ல இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப நெரிசலான ஒரு சாலைக்கு இடையில போடப்பட்ட மேம்பாலம் தான் இது. ஒரு போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கிறதுக்காக போடப்பட்ட மேம்பாலம் இது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல இந்த மேம்பாலத்தை வந்து கட்டி ஓபன் பண்ணியிருக்காங்க. எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர், அதாவது ஒன்பது கிலோமீட்டர் தொள்ளாயிரத்தி எண்பது மீட்டர் நீளமுடையது இந்த மேம்பாலம். கிட்டத்தட்ட அந்த சிட்டில வந்து டிராவல் பண்ணக்கூடிய ஒரு மேம்பாலம் இது. டிராபிக்கை வந்து அவாய்ட் பண்றதுக்காக அந்த மேம்பாலம் கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இதோட செலவு பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி. இந்த இந்த மேம்பாலம் பத்து கிலோமீட்டர் லென்த் கட்டப்பட்டு கட்டப்பட்டிருக்க இந்த மேம்பாலத்தோட ப்ராஜெக்ட் வேல்யூ எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி. ரெண்டாயிரத்தி பத்துல இதை வந்து ஓபன் பண்ணிருக்காங்க பெங்களூர்ல, கர்நாடக மாநிலத்துல. சில்க் போர்டு எலக்ட்ரானிக் சிட்டி மேம்பாலம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மேம்பாலத்துல. நீங்க பெங்களூருக்கு போனீங்கன்னா அந்த மேம்பாலத்துல டிராவல் பண்ணாம இருக்க முடியாது. கண்டிப்பா அந்த மேம்பாலத்துல நீங்க டிராவல் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும். அந்த இடத்துல போனீங்கன்னா போனீங்கன்னா நீங்க பாருங்க. அடுத்தது எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய மேம்பாலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அடல் சேது மேம்பாலம். அடல் சேது மேம்பாலம் இது எங்க இருக்கு, அது எந்த மாநிலத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கோவா மாநிலத்துல இருக்குங்க. கோவா மாநிலத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த மேம்பாலத்தை வந்து திறந்திருக்காங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அஞ்சு கிலோமீட்டர் லென்த், கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி நூறு மீட்டர் லென்த் உடைய ஆஹ் மேம்பாலம் தான் இந்த மேம்பாலம். கிட்டத்தட்ட இதுக்கான செலவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நானூத்தி மூணு கோடி செலவுல இந்த மேம்பாலத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா திறந்திருக்காங்க. கோவா மாநிலத்துல இந்த மேம்பாலம் அடல் சேது அப்படிங்கிற மேம்பாலத்தை வந்து திறந்திருக்காங்க. இது பிடிச்சிருக்கக்கூடிய இடம் பார்த்தோம்னா எட்டாவது இடம். அடுத்து ஏழாவது இடத்துல பாத்தீங்கன்னா தானே மேம்பாலம். தானே மேம்பாலம் எந்த மாநிலத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மேம்பாலம் சொல்லலாம். மகாராஷ்டிரா மாநிலத்துல மும்பையில தான் இந்த மேம்பாலம் இருக்கு. ஸோ மும்பையில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு எட்நூத்தி இருபது மீட்டர், கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன். ஒரு முக்கால் கிலோமீட்டர் இதோட லென்த்து. இதோட செலவு அப்படின்னு பார்த்தோம்னா நூத்தி பன்னெண்டு கோடி, நூத்தி பன்னெண்டு கோடி இதோட செலவு. ஸோ மும்பையில இந்த தானே மேம்பாலம் அப்படிங்கிறது இருக்கு. இது பிடிச்சிருக்கக்கூடிய இடம் பார்த்தோம்னா ஏழாவது இடம். அடுத்தது ஆறாவது இடத்துல எந்த மேம்பாலம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வீர் சாவர்கர் மேம்பாலம். வீர் சாவர்கர் ஆஹ் மேம்பாலம் இது எந்த மாநிலத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய பிரதேச மாநிலத்துல இருக்கு. மத்திய பிரதேசத்துல போபால் அந்த பிளேஸ், அதாவது அந்த சிட்டியில வந்து இந்த மேம்பாலம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல கட்டின மேம்பாலம் இது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நானூறு மீட்டர், அரை கிலோமீட்டர் பக்கம் இதோட லென்த்து. கிட்டத்தட்ட இதோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தி நாலு கோடி அப்படி பட்ஜெட்ல வந்து திறந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபது.
இது பிடிச்சிருக்கக்கூடிய இடம் வந்து ஆறாவது இடம். அடுத்தது ஐந்தாவது இடத்துல பாத்தீங்கன்னா பதர்பூர், பதர்பூர் மேம்பாலம். இது வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய தலைநகர்ல தான் இருக்கு. ரொம்ப ரொம்ப டிராபிக், ரொம்ப நெரிசல். இந்த நெரிசல் அவாய்ட் பண்றதுக்காக இந்த மேம்பாலத்தை வந்து ரெண்டாயிரத்தி பத்துல வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. மக்களுடைய பயன்பாட்டுக்காக ஓபன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ டெல்லி நம்மளுக்கு சாதாரணமா நம்ம சிட்டிலேயே இவ்வளோ டிராபிக் இருக்குன்னா, சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய சிட்டிலேயே இவ்வளோ டிராபிக் இருக்குன்னா ஒட்டுமொத்த கேபிட்டல் அப்படின்னு பார்த்தோம்னா டெல்லி தான். அப்ப டெல்லியில எந்த அளவுக்கு டிராபிக் இருக்கும்? இந்த டிராபிக்ல இருந்து அவாய்ட் பண்றதுக்கு தான் இந்த பதர்பூர் மேம்பாலம் கட்டப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துல வந்து திறந்திருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மேம்பாலம் தான் இந்த பதர்பூர் மேம்பாலம். நீங்க டெல்லிக்கு போனீங்கன்னா இந்த மேம்பாலத்தை வந்து பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும், வியூ சூப்பரா இருக்கும் இந்த மேம்பாலம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஏழாவது இடத்துல என்ன மேம்பாலம் இருக்கு அப்படின்னா ஷேக்பேட் மேம் மேம்பாலம். ஷேக்பேட் மேம்பாலம் பாத்தீங்கன்னா ஹைதராபாத்ல, அதாவது தெலுங்கானா மாநிலத்துல ஹைதராபாத்ல இருக்கு. இதோடைய லென்த் பாத்தீங்கன்னா ரெண்டே முக்கால் கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி எழுநூறு கிலோமீட்டர் இதோடைய லென்த் அப்படின்னு பார்த்தோம்னா சுமார் முன்னூத்தி முப்பத்தி மூணு கோடி செலவுல இது என்ன பண்ணிருக்காங்கன்னா கட்டப்பட்டு திறந்திருக்காங்க. இதுவும் ஒரு அழகான ஒரு மேம்பாலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நீங்க போட்டோல இப்ப பார்த்திருப்பீங்க, ரொம்ப அழகா பியூட்டிஃபுல்லா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய மேம்பாலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெப்பால் மேம்பாலம். ஹெப்பால் மேம்பாலம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுவும் கர்நாடகா மாநிலத்துல. பாருங்க, இப்ப டாப் டென்ல மூணாவது கர்நாடகா மாநிலத்துல வந்திருக்கு மேம்பாலம் ஹெப்பால் மேம்பாலம். இது பெங்களூர்ல இருக்கு. பெங்களூர்ல இது ரெண்டாவது மேம்பாலம் நம்ம சொல்றது. அஞ்சரை கிலோமீட்டர், கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி இருநூறு கிலோமீட்டர் வந்து இதோட லென்த். இருநூத்தி நாற்பத்தி நாலு கோடி செலவுல இந்த மேம்பாலத்தை வந்து கட்டியிருக்காங்க. அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கும். அது நைட்ல பாத்தீங்கன்னா லைட்டிங்ஸ்ல அழகா இருக்கும். இந்த கலர்ஃபுல் லைட்டிங்ஸ்ல இந்த மேம்பாலம் பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேம்பாலத்தை நம்ம ஏகப்பட்ட மூவில பார்த்திருப்போம், ஆஹ் லைவா பார்த்திருப்பாங்க ஒரு சில பேர்லாம். ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ஒரு மேம்பாலம் தான் இது. நம்ம இந்தியால மேற்கு வங்காளம் மாநிலத்துல ஆஹ் கொல்கத்தா நகரத்துல இருக்கக்கூடிய ஒரு மேம்பாலம் தான் ஹவுரா மேம்பாலம், ஹவுரா பிரிட்ஜ். இந்த மேம்பாலம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது கோடி செலவுல என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏழரை கிலோமீட்டர், ஏழு புள்ளி ஐநூறு கிலோமீட்டர் நீளத்துல இந்த மேம்பாலம் வந்து கட்டப்பட்டு திறக்கப்பட்டிருக்கு. ஆஹ் ஹவுரா பிரிட்ஜ் நம்ம எல்லாமே பார்த்திருப்போம். அதை தாண்டி வரக்கூடிய அந்த சுத்தி இருக்கக்கூடிய மேம்பாலத்தை நம்ம அதிகமா பார்த்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் இந்த வியூ நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மேம்பாலம் தான் இது. நம்மளுக்கே ஒரு சில இடத்துல கன்ஃபியூஸ் ஆகும், அப்படிப்பட்ட மேம்பாலம் தான் இது. சரி, இப்ப நம்ம எல்லாமே பார்த்துட்டோம், ஒன்பது பிளேஸ் பார்த்தாச்சு. ஆஹ் டாப் டென்ல வந்து ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டோம். ஆஹ் இப்ப நம்ம பார்த்தது வந்து இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது நம்ம வந்து கொல்கத்தா ஹவுரா மேம்பாலம் பார்த்தோம். ஆஹ் இரண்டாவது இடம். அடுத்து மூணாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹெப்பால் மேம்பாலம் பார்த்தோம். அடுத்து நாலாவது இடத்துல பாத்தீங்கன்னா ஷெக்பட் மேம்பாலம் ஹைதராபாத்ல இருக்கிறது. அஞ்சாவது இடத்துல பதர்பூர் மேம்பாலம். ஆஹ் இப்படி நம்ம டாப் டென்ல பார்த்தோம். இப்ப ஒண்ணுங்கிறது எங்க இருக்கக்கூடிய மேம்பாலமா இருக்கும் கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். நம்பர் ஒன் பிளேஸ் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டுல ஒரு மேம்பாலம் கூட வரலையா, இத்தனை மேம்பாலம் கட்டியிருக்காங்களே ஒண்ணு கூட வரலையா அப்படிங்கிறது நம்மளுக்கு டவுட்டாவே இருக்கும். மற்ற ஸ்டேட்ல இருக்குமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டாவே இருக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறது எந்த மேம்பாலமா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறது நம்ம சென்னையில இருக்கக்கூடிய கத்திப்பாரா மேம்பாலம் தாங்க. கத்திப்பாரா மேம்பாலம் பாக்குறதுக்கு மேல இருந்து வியூ பார்த்தோம்னா பட்டாம்பூச்சி மாதிரி இருக்கும், அழகா இருக்கும். அந்த அழகான அந்த மேம்பாலம் தான் நம்ம டாப் டென்ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. இந்திய மேம்பாலங்களே ரொம்ப அழகான ஒரு அட்ராக்டா ஒரு பியூட்டிஃபுல்லா அழகா வியூ வரக்கூடிய ஒரு மேம்பாலம் அப்படின்னு பார்த்தோம்னா கத்திப்பாரா பிரிட்ஜ் தான், கத்திப்பாரா மேம்பாலம் தான். இது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி எட்டுல தமிழ்நாட்டுல சென்னையில வந்து கட்டப்பட்ட கட்டப்பட்டு திறக்கப்பட்ட ஒரு மேம்பாலம் தான். கிட்டத்தட்ட நாலஞ்சு ரூட்டுக்கு போகக்கூடிய ஒரு மேம்பாலங்கள், அதாவது நான் நாலஞ்சு ரூட்டுக்கு போகக்கூடிய சாலைகளை வந்து இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான சென்னையில ஒரு ஹாட் பிளேஸ் அப்படிங்கிற ஒரு மேம்பாலம் தான் இந்த கத்திப்பாரா பிரிட்ஜ்னு சொல்லக்கூடிய இந்த மேம்பாலம். ரொம்ப அழகா இருக்கும். அந்த மேம்பாலத்துல நம்ம ஏறி அப்படி பார்க்கும் போதே அவ்வளவு அழகா இருக்கும். சுத்தி வண்டிங்க போறது வர்றது, இது எப்பயும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய ஒரு மேம்பாலம் தான் இது. ரொம்ப ரொம்ப எப்பயுமே ஆக்டிவா துடிப்பா இருக்கக்கூடிய ஒரு மேம்பாலம் கத்திப்பாரா பிரிட்ஜ். இது வந்து லாஸ்ட் டிஎம்கே பீரியட் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல தான் அவங்க கட்டி திறக்கப்பட்ட ஒரு மேம்பாலம். ஸோ இப்ப நம்ம டாப் டென்ல பத்து மேம்பாலங்கள் நம்ம பார்த்தோம். முதல் இடத்துல வந்து கத்திப்பாரா, ரெண்டாவது இடத்துல வந்து கொல்கத்தால ஹவுரா, மூணாவது இடத்துல ஹெப்பால் மேம்பாலம் பெங்களூர்ல, அடுத்து ஷேக்பட் மேம்பாலம் ஹைதராபாத்து, அடுத்து பதர்பூர் மேம்பாலம் ஆஹ் டெல்லியில, வீர் சாவர்கர் மத்திய பிரதேசம் போபால்ல, அடுத்தது ஏழாவது இடத்துல தானே மேம்பாலம் மும்பைல, அடுத்து எட்டாவது பாத்தீங்கன்னா அடல் சேது மேம்பாலம் கோவால, ஒன்பதாவது பாத்தீங்கன்னா சில்க் போர்டு எலக்ட்ரானிக் சிட்டி மேம்பாலம் பெங்களூர்ல, அடுத்து பத்தாவது பாத்தீங்கன்னா வித்யாசாகர் சேது மேம்பாலம் கர்நாடக மாநிலத்துல. பத்து மேம்பாலங்கள் நம்ம பார்த்திருக்கோம். நீங்க போட்டோஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. இதுல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு மேம்பாலம், இல்ல நீங்க பார்த்ததுலயே ரொம்ப பிடிச்ச ஒரு மேம்பாலம் எது அப்படிங்கிறத தயவு செஞ்சு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்க சேனலுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க ஏதாவது ஒரு டாபிக் சொன்னீங்கன்னா நாங்க அதை சர்ச் பண்ண போற போடுறதுக்கு கூட நாங்க ரெடியா இருக்கோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு முழுசா கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோ பதிவுல உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.